வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. காமத்துப்பால் அதிகாரத்திலிருந்து நாம் இப்போ நேரடியாக போக போகிற அதிகாரம் தெரிந்து செயல் வகை அதிகாரம். ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி எதையெல்லாம் யோசிக்கணும், அதனுடைய விளைவுகளை, அது நமக்கு கொடுக்கக்கூடிய பலன்களை, அதெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு சிந்தித்து செயல்படணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கமான அதிகாரம். சில புகழ்பெற்ற குறள்கள் நடைபெறக்கூடிய அதிகாரம். இந்த அதிகாரத்தை வள்ளுவர் இப்படி துவக்குகிறார். அழிவதும் ஆவதுவும் ஆகி, அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழி பயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழி பயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். ஒரு செயலை செய்வதற்கு முன்னால மூன்று விஷயங்களை கவனிக்கணும்னு சொல்றார். அழிவதுவும் ஆவதுவும் ஆகி, அதனால் வரக்கூடிய எதெல்லாம் அழிய போகிறது, நாம் செய்ய போற செயல்ல எதெல்லாம் இழக்க போகிறோம், எதையெல்லாம் அழிய போகிறோம், அது முக்கியம். அதற்கு அடுத்தாற் போல அந்த செயல்ல இருந்து நாம் எதை சம்பாதிக்க போகிறோம், எதை நாம் ஆக்கப் போகிறோம், எதை உருவாக்க போகிறோம். ஸோ அழிக்க போறது எது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் எதை ஆக்கப் போகிறோம். அழிவதுவும் ஆவதுவும் ஆகி, அந்த இரண்டையும் சிந்தித்து, அது மட்டும் இல்லை, மூணாவதா ஒன்று சொல்றார், வழி பயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். செய்யும் வழி, அதாவது நம்ம ஒரு செயலை செய்வதனுடைய விளைவுங்கிறது வேற, அதனால அழிவதுங்கிறது வேற, அது செய்யும் வழி என்பது வேற. நம்ம செய்யக்கூடிய வழி சத்தியமான வழியா, நன்மையின் வழியா, அந்த வழி நமக்கு என்ன கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது, ஒரு கொள்ளையடிச்சு நம்ம ஏழைங்களுக்கு கொள்ளையடிச்சு கொடுக்க போறோம்னு வச்சுக்கோங்க. பணக்காரன்ட்ட கொள்ளையடிச்சு, ஜென்டில்மேன் படத்துல வர்ற மாதிரி பணக்காரங்கள்ட்ட கொள்ளையடிச்சு ஏழை கொடுக்க போறோம் அப்படின்னா, இந்த நீ செய்ய போறோடைய உன்னுடைய நீ எதை அழிக்க போற, யாரை அழிக்க போற, யாரை ஆக்க போற, அது ரெண்டும் நடக்கலாம். ஆனா நீ செய்யும் வழி, நீ காந்தி சொல்ற மாதிரி அகிம்சையின் வழி, நீ செய்யக்கூடிய வழி எவ்வளவு முக்கியமானது, அந்த வழி பயக்கும் ஊதியமும், நீ செய்யும் வழி உனக்கு ஒரு ஊதியத்தை கொடுக்கும் சொல்ற. ஊதியம்ங்கிற வார்த்தை இதுல ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஊதியம்ங்கிறது மொத்தமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மொத்த லாபம் அல்ல, ஒவ்வொரு நாளும் கிடைக்கக்கூடிய பலன். ஒரு விஷயம் ஊதியம் அல்ல உயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, எது உனக்கு உன்னை ஒவ்வொரு நாளும் சஸ்டெயின் பண்ண வைக்குதோ, ஒவ்வொரு நாள் வாழ்க்கைக்காகவும் கிடைப்பது அந்த ஊதியம். நீ செய்ய போற வழியில தான் நீ ஒரு செயலை செய்து முடிக்க வேண்டிய அந்த வழி, எந்த வழியில நீ எடுத்து செய்தியோ, எந்த நீ செய்யும் விதத்தினால் அது எப்படி உனக்கு உன்னுடைய வாழ்க்கைக்கு உனக்கு கருணையாகவோ அன்பாகவோ அது திரும்பி கிடைக்கிறதோ, அந்த வழியையும் சூழ்ந்து செயல்.
மூன்று விஷயங்களையும் சூழ்ந்துதான் நீ வந்து ஒரு முடிவு எடுக்கணும். அதனால் அதுலையும் பாருங்க, இந்த ஆர்டரும் முக்கியம். இதுல ஒரு ஆக்கமும் அழிவும் ஆகி ஆரம்பிக்கல, அழிவதுவும் ஆவதுவும் ஆகி. ஸோ முதல்ல ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் இந்த செயல்னால் நான் எதை அழிக்கப் போகிறேன், எந்த விஷயங்கள் இங்கிருந்து மறையப் போகின்றன யோசிக்கணும். அதே மாதிரி எதை ஆக்கப் போகிறேன், எந்த விஷயங்களை நான் உருவாக்கப் போகிறேன். மூன்றாவதாக நான் செய்யும் வழியில் ஏதாவது, நான் செய்யும் வழியில் நான் செய்யக்கூடிய அன்றாட செயல் நான் எதையாவது பெரிதாக வந்து குற்றங்கள் செய்கிறேனா, யாரையாவது கெடுக்கிறேன், செய்யும் வழியினால் யாருடைய வாழ்க்கையாவது கெடுக்கிறேனா, இதையெல்லாம் சேர்ந்து யோசித்து சூழ்ந்து ஒரு செயல் செய்யும். சமீபத்தில் இதை வந்து இப்போ நம்ம ஏஐ பற்றி யோசிக்கும் பொழுது எல்லாரும் வந்து எல்லா ப்ரோக்ராமர்ஸும் இப்போ பண்ணுறது வந்து ஏஐ யூஸ் பண்ணுறோம். நாம் வந்து ஒரு விஷயத்தை ஏஐ யூஸ் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணுறோன்னு முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நாம் பண்ணுறதுனால முதல்ல அழிய போகுது நம்மளோட ஸ்கில் செட்டாக கூட இருக்கலாம். நாம் உருவாக்க போகிறது நிறைய ஆப்ஸ் உருவாக்கலாம், நிறைய ப்ரோக்ராமிங் கோடிங் நம்ம உருவாக்கலாம். ஆனால் அதை செய்யக்கூடிய அன்றாடம் நம்ம அதை பயிற்சி செய்யும் பொழுது நாம் என்ன வழியில் செய்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து சம்டைம்ஸ் நிறைய ஏஐ கொரிஸ் ரன் பண்ணும்போது அவ்வளோ பவர் கன்சப்ஷன் பண்ண போகிறோம். அவ்வளவு நம்ம அறியாமல் நம்ம எத்தனை நம் செய்யும் அதை செய்யும் வழியில் தேவையில்லாத பல கொரிகள்னால வாட்டர் கன்சப்ஷன் முதற்கொண்டு குறையுதுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் யோசித்து செய்கிறோமா? இந்த மூன்றையும் யோசிக்க சொல்லக்கூடியது தான் இந்த குறளுடைய சிறப்புன்னு நான் பார்த்தேன். இன்னொரு தடவை குறளை பார்க்கலாம். அழிவதும் ஆவதுவும் ஆகி வழி பயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். சிந்திக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை சிந்திக்கலாம். நன்றி.